ஹே காய்ஸ், இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற serial தமிழ் வெர்சன். இதுவே ஹிந்தி வெர்சனை காப்பி பண்ணி தான் வந்து தமிழ் வெர்சனாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹிந்தி வெர்சன் பார்க்கும்போது எல்லாத்தையுமே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய சீரியலாக இருக்குது. ஆக்சுவலாக டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் நைன் வரைக்குமே வந்து இந்த ஒரு serial வந்து டெலிகாஸ்ட் ஆயிருக்கு ஹிந்தியில். ஆக்சுவலாக இது மெகா தொடர், அதாவது சீசன் டூலாம் வந்து எடுத்திருக்காங்க. சீசன் டூலாம் எடுத்து பார்க்கும்போது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி, இதெல்லாம் நம்ம தமிழில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பயலுக எல்லாரும் கலாச்சிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Bharathi Kannamma season one season two அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு serial வந்தது. பாரதி கண்ணம்மா பாதியிலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாப் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதில் சீசன் டூ எடுக்கும்போது சுத்தமாக ஓடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொல்லணும். ஏன்னா பாரதி கண்ணம்மா எடுத்த serial டைரக்டர் தான் இப்போ வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற ஒரு சீரியலும் எடுத்திருக்காரு. இந்த டைரக்டர் மனுஷன் என்ன நினச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவர் எடுத்தா சீசன் ஒன் சீசன் டூ தான் எடுப்பார் போல இருக்கு. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சீரியல்லையும் சீசன் ஒன் சீசன் டூ வருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்குது. இது ஹிந்தி வெர்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேம் இதே கதை தான், இதே கதை தாங்க. என்ன அப்படின்னா ஒரு நல்ல அழகான குடும்பம், மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்களுக்கும் கல்யாணம் ஆகும். அதில் வந்து மூணாவது பையனுக்கு வரக்கூடிய ஒய்ஃப் தான் வந்து வில்லியாக வருவாங்க. மொதல் பையனுக்கு வரக்கூடியவங்க ரொம்ப சாஃப்டாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ மூணாவது பையனோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து குடும்பத்தில் எப்படி கலகம் பண்ணுறாங்க, அவங்களுடைய மனம் எப்படி மாறுது, மறுபடியும் வந்து இந்த serial எப்படியெல்லாம் உடைக்கிறாங்க, கொண்டு போகிறாங்க, இதெல்லாம் தான் வந்து ஒரு ஸ்டோரியாகவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில ஹீரோ திடீர்னு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க. ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க அப்படின்னா இதுல ஹீரோ யாரு, நம்ம Dhiraviyam தான். ஸோ இவர் இறந்துருவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஆக்சுவலாக Dhiraviyam நடிச்ச எல்லா சீரியலுமே இப்போ வரைக்குமே ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியானோம். அதாவது ஈரமான ரோஜாவே சீசன் ஒன், சீசன் டூல வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரவியம்காகவே வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இப்போ வந்து இந்த ஒரு வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற ஒரு சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு சீரியலில் வந்து அவர் இறந்துருவாரு அப்படின்னா எப்படி நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? அவரோட ஃபேன்ஸ் குரூப்ஸும் நிறைய பேர் இருப்பாங்க. அவர் இல்லாத சீரியலை நம்ம எப்படா பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு சீரியலையும் இறந்துருவாரா, அப்படியே டிட்டோ காப்பி அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னா இப்போ வரைக்குமே வந்து அப்படியே டிட்டோ காப்பி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ஒருவேளை Dhiraviyam இறந்துட்டா இந்த ஒரு serial நம்ம எப்படி பார்க்கறது? ஸோ இப்படி தான் கான்செப்ட் போகும். இந்த ஒரு கதையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கு வீட்டுக்கு வீடு வாசப்படி serial வந்து பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பை.